ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sai Tamil Tips. என்னடா அந்த சேனலில் வீடியோவே போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிருப்பீங்க. நிறைய பேர் இல்லாட்டி கொஞ்சமாவது நினச்சிருப்பீங்க. லாஸ்ட்டாக நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருந்தேன். ஸோ அதனால் வந்து அதிகமாக வீடியோ போட முடியல. இப்போ பாப்பா பிறந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்தேங்க. ஸோ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இன்றைக்கி வீடியோ எதை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கான ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. எனக்கு நார்மல் டெலிவரி தான் ஆச்சு, பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அந்த நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வந்து நான் ஃபாலோ பண்ண மூணு விஷயங்களை வந்து நான் சொல்கிறேன். இதை கட்டாயமாக உங்களுக்கு நாளைக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னா கூட நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். செலவில்லை, அதிகமாக உடல் உழைப்பு கிடையாது. பட் கண்டிப்பாக ஒரு நூறு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக கொடுக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஸோ இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் நினைக்க வேண்டிய ஒரு விஷயம், நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், என்னோடய உடம்பு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு எல்லா விதத்துலேயும் தகுதி அடைஞ்சிட்டே இருக்குது, என்னோடய உடம்பு வந்து கரெக்டாக வெயிட் கெயின் ஆகிட்டுருக்கு, கரெக்டாக வந்து அதில் இருக்கக்கூடிய அந்த சுகர் லெவல் ஆகட்டும், பிளட் லெவல் ஆகட்டும் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, பிபி எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, பல்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கும். என்னோடய டெலிவரி அப்போ என்னோடய உடம்பு வந்து என்னோடய இடுப்பெலும்புகள்லாம் வந்து நல்லா வந்து எனக்கு உதவி செஞ்சு நல்லா விரிஞ்சு கொடுத்து குழந்தை ஈஸியாக வெளியில் வர்றதுக்கு உதவி செய்யும் அதில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் உடம்புக்கிட்ட பேசுங்க. உங்கள் உடம்புக்கு வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி, ஒரு ஹெல்ப், ஒரு நீங்கள் ஒரு ஹெல்ப் கேட்குற மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லிக்கோங்க உங்கள் உடம்புக்கிட்டேயே. இந்த மாதிரி பாசிட்டிவாக வந்து காலையில் எந்திரிச்சோன்னையும் வந்து எனக்கு இந்த மாதிரி நடக்க போகுது, ப்ரெக்னெண்ட்டாக இருந்து நான் டெலிவரி ஆகிறப்போ கண்டிப்பாக வந்து எனக்கு நார்மல் டெலிவரி ஆகும், என்னோடய உடல்நிலை வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசிட்டிவ் வைபோட நீங்கள் உங்களோட டேவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வார்த்தைகளையும் வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து சொல்லுங்கள். இப்போ உங்களோட உடம்பை வந்து நேச்சுரலாகவே அதுக்கேற்ற மாதிரி தன்னை தகவமைச்சுக்கும். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா கிட்டேயும் அதே மாதிரி பேசணும். ஸோ வந்து எப்பயும் தனியாக இருக்கிறப்ப வந்து ஜஸ்ட் வயிற்று வந்து அந்த பெல்லி பம்பை வந்து இப்படி தொட்டு கொடுத்த மாதிரியே வந்து பேசுங்க. பாப்பா வந்து அம்மா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நீ வந்து அம்மா வயிற்றுக்குள்ளே இருக்கேன். ஸோ வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுருப்பீங்களா, பட்டு சிட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ ஏதோ ஒரு நேம் வச்சுக்கோங்க, இல்லாட்டி பாப்பா தம்பி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ அவங்களுக்கு அந்த சொல்லிட்டு பேபி பம்ப் அப்படி டச் பண்ணிகிட்டே வந்து அம்மாவுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகணும், நம்ம ரெண்டு பேருக்கும் வந்து அதுதான் ரொம்ப ஆரோக்கியமானது. அம்மாவுக்கு எவ்வளோ வேதனை வலி இருக்குமோ அதே அளவுக்கு வந்து உனக்கும் ஸ்ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். ஸோ நானும் அம்மாவும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் வந்து கிவ் அப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த பம்ப் அப்படி தொட்டு தொட்டு நீங்கள் வந்து பேசிகிட்டே இருங்க. ஸோ இதை வந்து ஒய்ஃப் மட்டும் செய்யக்கூடாது, ஹஸ்பண்டும் வந்து சொல்லலாம். ஹஸ்பண்ட் வந்து அம்மாவுக்கும் உனக்கும் வந்து சேஃபான நார்மல் டெலிவரி ஆகணும், அதுக்கு நீயும் ஹெல்ப் பண்ண தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் வந்து கரெக்டாக சொல்லுங்கள். அதே மாதிரி கரெக்டான பொசிஷனுக்கு வந்து வந்து நின்றுமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களோட குழந்தை வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.
மூணாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் என்னோடய உடல்கிட்டையும் என்னோடய குழந்தைகிட்டையும் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒன்லி ஹஸ்பண்டுக்கும் ஒய்ஃபுக்கும் மட்டும் இது தெரியட்டும், ஓகேங்களா? வெளியில் இருக்கிற யாருக்கிட்டையுமே நான் அந்த மாதிரி ஒரு மெத்தட் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. அதிகமாக வேலை செஞ்சால் தான் வந்து நல்லா நார்மல் டெலிவரி ஆகும் அப்படிங்கிறதெல்லாமே வந்து ஃபேக்குங்க. உங்களால் முடிஞ்ச வேலையை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உண்மையாக யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்களோ அவங்கள கூட எல்லாம் ஃபோன் பண்ணி பேசுங்க. ஸோ எனக்கு இது ஒர்க் ஆச்சுங்க. நான் ரொம்ப வேலை செய்யலை, அதுக்குன்னு வேலை செய்யாமல் சோம்பேறியாவெல்லாம் இல்லை. என்னால் முடிஞ்ச வேலையை செஞ்சேன். அதே மாதிரி இந்த மெத்தட் எல்லாமே ஃபாலோ பண்ணினேன். கண்டிப்பாக எனக்கு வந்து இது உதவி செஞ்சுது. ஸோ இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் நார்மல் டெலிவரியே கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. பட் கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். டெலிவரி பற்றின பயத்தை போக்கி நம்மளோட குழந்தை கூட நல்ல ஒரு கனெக்டிவிட்டி உருவாக்கும். பட் தொண்ணூறு சதவீதம் வந்து நார்மல் டெலிவரியாக இருக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ இது வந்து செலவே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமான நிம்மதியான ஒரு விஷயம். இதை ட்ரை பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. எனக்கு பர்சனலி இது கை கொடுத்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஷேரும் பண்ணிடுங்க. டாட்டா.